மகளிர் தினத்தை முன்னிட்டு திருப்பெயர் ஜெயப்பிரியா பள்ளியில் இரண்டாயிரம் மாணவர்கள் இணைந்து தாயின் உன் கருவறையை உருவாக்கி நோபல் உலக சாதனை முயற்சி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகில் உள்ள திருப்பெயர் கிராமத்தில் இயங்கி வரும் ஜெயப்பிரியா பள்ளியில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. ஜெயப்பிரியா பள்ளியின் நிர்வாக இயக்குநர் சி ஆர் ஜெய்சங்கர் தலைமை தாங்கி முரசுக்கோட்டி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவர்களின் பரதநாட்டியம், கம்பு சுழற்றுதல், மாணவிகளின் கராத்தே நிகழ்ச்சிகள் தொடர்ந்து இரண்டாயிரம் மாணவர்கள் இணைந்து நோபல் உலக சாதனை முயற்சிக்காக பெண்மையை போற்றும் வகையில் தாயின் கருவறையை உருவாக்கி சான்றோர்களின் பாராட்டை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஜெயப்பிரியா குழும நிறுவனங்களின் இயக்குநர்கள் அனிதா ஜெய்சங்கர், என் எஸ் தினேஷ், மருத்துவர்கள் தமிழரசி, சமீம் நிகார், சௌமியா, பிரசன்னா, விவசாயி சந்திரா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.